ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பங்குனி உத்திரம்ல, அதனால தான் குலதெய்வம் கோயில் போய்கிட்டு இருக்கோம். எப்போதுமே காலையில் எழுந்திரிச்சி ஹஸ்பண்ட் கோயில் போயிட்டு வந்துடுவோம். அது பக்கத்தில் தான். அதனால் நானும் என் ஹஸ்பண்டும் எப்போதும் போயிட்டு வந்துடுவோம். இந்த டைமும் தங்கச்சி தம்பிலாம் வந்திருந்தாங்க. அதனால் அவங்களையும் கூப்பிட்டுட்டு அப்படியே பைக்கில் கிளம்பியாச்சுங்க. அடுத்து வந்து அப்பா கோயில் போகும். அது வந்து கொஞ்சம் தூரமாக இருக்குது. அதனால் இப்போ பைக் எடுத்துகிட்டு சீக்கிரமாக போயிட்டு வந்துடலான்ட்டு கிளம்பி வந்தாச்சு. இந்த கோவில் எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து ரொம்ப பக்கம்தான், நடந்தே வந்துடலாம். அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு விபூதியும் வாங்கிட்டு இருந்தோம். பையனும் சாமியார்ட்ட எனக்கும் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் கேட்டுட்டு இருந்தான். அப்புறம் வெளியில் போய் சுற்றி எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. டைம் ஆயிடுச்சு, அதான் அவசர அவசரமாக கிளம்பி போயாச்சு.
இன்னும் நாங்கள் வந்து மூணு கோவில் போவோம். ஃபஸ்ட்டு இவங்க கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட கோயில் போவோம், அதுக்கப்புறம் அக்கா கோயில் போவோம். அப்படியே நம்ம அடுத்தடுத்து கோயில் போகிறத நான் அப்படியே காமிச்சிட்டு இருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க.
ம்.
ஹாய்
நேத்தி
ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
சொல்லு.
ஃபுல்லாக வெளியூர் ஆட்கள்லாம் வந்து எல்லாம் பொங்கலிச்சிட்டு இருக்காங்க.
அப்புறம் சேரன் மகாதேவி கிளம்பிட்டோங்க எல்லோரும். போகிற வழியில தான் எங்கள் அத்தை வீடு இருக்குது. அதனால் அவங்கள அப்படியே பார்த்துட்டு கிளம்பிடலான்ட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க வீட்டுக்கு. இதுதான் எங்கள் அத்தையோட கடை. இது வந்து இடைக்காலில் இருக்குது. இடைக்காலில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் கோவிலுக்கும் வந்தாச்சுங்க. இதுதான் எங்கள் கோவில், அப்பாவோட கோவில். சேரன் மகாதேவியில் இருக்குது, செங்கோடி சாஸ்தா. இதுதான் வெளியிலேருந்து பார்த்துக்கோங்க. இப்படி தான். முன்னாடியெல்லாம் முன்னாடிலாம் வரணுன்னா அங்கே ஒரு வயல் வெளியிலே தான் நடந்து வரணும். அப்புறம் ட்ராக் இருக்கும், ரயில்வே ட்ராக், அதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் அப்படி தான் நடந்து வரணும். ஆனால் இப்போ கொஞ்சம் இந்த ஃபங்க்ஷன் டைம்னால அவங்க அந்த சைடில் ஒரு பாதை கொடுத்துருக்காங்க. அந்த வழியே கார் உள்ளே வர வந்துடும், கோவில் கிட்ட வரையே வந்துடும். அதனால் எங் அங்கே சைடில் விட்டுட்டு அப்படியே இறங்கி நடந்து வந்துட்டோம். இதுதான் கோவில் உள்ள சுற்றி. இந்த டைம் கூட்டம் சரியான கூட்டம். அப்புறம் இங்கே தான் பொங்கல்லாம் வைப்பாங்க. இந்த டைம் நாங்கள் பொங்கல் வைக்கல, எங்கள் ஆச்சி இறந்துட்டாங்க. அதனால தான் பொங்கல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் எனக்கு கொஞ்சம் லேட்டாகவும் கிளம்பி வந்தோம். இல்லை இல்லைன்னா சீக்கிரமே வந்திருப்போம். அப்புறம் கோவில் சுற்றி இருக்க சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அடுத்த கோவிலுக்கும் கிளம்பியாச்சுங்க. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு.
கிளம்பியாச்சு. அடுத்து ஆண்டிப்பட்டி போகிறோம். ஆண்டிப்பட்டி.
அங்கே மயில் நின்றுச்சு, அதான் இருந்து பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த அன்றைக்கி தான் மயில் தெரியுதா? அப்புறம் ஆண்டிப்பட்டிக்கு போக முடியலைங்க, சித்தப்பா கார் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணிட்டு, அதனால் ஒர்க் ஷாப்பில் விட்டுருந்தோம். அவங்க பத்து மணிக்கு தான் ரெடி பண்ணியே தந்தாங்க. இதுக்கு மேலே எங்கே கோயில் போகிறது, ரொம்ப டைம் ஆயிடுச்சுல, அதனால் அப்படியே நாங்கள் வீட்டுக்கே கிளம்பி வந்தாச்சுங்க. ஓகே, அடுத்த வேலையை பார்க்கலாம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.